ஊத்த மாட்டோம். நல்லா அடி மாட்டேன்.
முடியும் முடியும் ஆடி ஆடி எல்லாரையும்.
உக்காந்துக்கே இடம் விட மாட்டேங்குது. கூட்டம் போக
குளிக்கின்ற ஜலதனிலே ஊர்வசி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷ ஊசி நாட்டி வைத்தான்.
எச ஊசிய தேவடியா பசங்க என்னடா?
ஆமா, அதுல குதித்தால் அவர் பாதத்தில் பட்டு விஷம் ஏறி இறந்து விடுவார் என்று
வெடிகாலம் தான் வராது.
ஆடப்பா என்னடா வாங்கி போட போற உன் வாயாலே?
அவனுக்கு ஒரு நம்பிக்கை. அதிலையும் தப்பித்து வந்தோம். பாண்டவார் என்று சொல்லக்கூடிய ஐவர் ராஜாக்களும் மாமனுடைய கண்ணன் கிருபையால் அதிலையும் தப்பித்தோம்.
ஆமா.
ஆமா, நடக்கின்ற வழிதனிலே நச்சு முல்லை நாட்டினான், அதிலையும் தப்பித்தோம்.
ஓ ஆஹா. தேவடியா பசங்க, தேவடியா பசங்க, என்னடா வாங்கி போட போற உன் வாயாலே உன் பொண்டாட்டி? கம்யூனிட்டி பையன் அவன் தான் துரியோதன கேக்குறேன்.
ஆயிரம் தான் இருந்தாலும் என் பங்காளி, என் பங்காளி என் கண் முன்னால கேட்டா என்ன சும்மா இருப்பனா? உன் பங்காளி கேள்றா கம்மிக்கு.
ஜாட்டி எடு.
தெரிஞ்சுக்கிறீங்களா?
என்ன அவன் குடும்பத்தில் இருக்கிறாங்க.
ஆமா, அதான முடியும் வம்பா தாத்தா அப்படியே இருந்தாலும் மூட போறாரு, நல்லா தான் பேசுறாரு.
நடந்து வரும் வழிதனிலே நச்சு முல்லை என்று சொல்லக்கூடிய விஷம் முல்லை நாட்டி வைத்தான்.
எசமுள்ள நாட்டி வைத்தான்.
அதிலையும் மாமனுடைய கண்ணன் கிருபையால் நாங்கள் தப்பித்தோம்.
ஆஹா.
வேற என்ன செய்தான் தெரியுமா?
அப்புறம் எப்படி செய்தானோ?
அரக்கு மெழுகு வெடி உப்பு கந்தகம் என்று சொல்லக்கூடிய இவரெல்லாம் எரிபொருளை ஒன்று சேர்த்து என்ன செய்தான்?
சேர்த்து என்ன செய்தான்?
அரக்கு மாளிகை கட்டி
என்ன பண்ணி
அரக்கு மாளிகை என்று சொல்லக்கூடிய அரக்கு மாளிகை கட்டி புரோஜனை காவல் வைத்து
கட்டி வைத்து
கனக சிற்பி என்று சொல்லக்கூடிய கனக சிற்பியால் அரக்கு மாலை உண்டு செய்தான்.
உண்டு செய்தான்.
அரக்கு மாலை உண்டு செய்து புரோஜனை காவல் வைத்து ஐவர் ராஜாக்களை குடிமுறை செய்தான்.
செய்து செய்தார்.
ஐவர் ராஜாக்களை குடிமுறை செய்து ஜோதி 15 நாளைக்கு அரக்கு மாளிகையில தீயிட்டு கொளுத்தினான்.
செய்து கொளுத்தினார்.
ஆமா, சித்தப்பார் இளராய்வார் கிருபையால் நாங்கள் ஐவர் ராஜாக்களும் தப்பித்து, ஐவர் ராஜாக்களும் பாஞ்சாலியும் தப்பித்து இடும்பாவனம் சென்றோம்.
கிருமியால்
அங்கு இடும்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கன் இருந்தான்.
இருந்தான்.
இடும்பனை கொன்றோம்.
கொண்டு கொண்டு
இடும்பனை கொன்று அண்ணாவாகிய வீமாட்சி மும்மூலக்கண் என்று சொல்லக்கூடிய அந்த மும்மூலக்கண்ணை திருமணம் செய்தார்.
செய்தார்.
அங்கவே கடவுள்கள் என்று ஒரு பிள்ளையை பயன்படுத்தோம்.
பெண்ணெடுத்து சென்றோர் செய்தோர் செய்து
மறுபடியும் முன்னூத்தி மங்கலம் சென்றோம். பக்காசுரனை வதம் செய்தோம். பக்காசுரனை வதம் செய்து பாஞ்சாலிக்கு சுயவரம் என்று நிருபம் வந்தது.
ஆஹா.
அந்த நிருபத்தை கண்டு ஐவராஜாக்களும் பிராமண வடிவத்தில் சென்றோம்.
கண்டு சென்றோர் சென்று வளர்த்து அறுத்து
பிராமண வடிவத்தில் சென்று அந்த வளையாத வில்லை வளைத்து மச்சக்குடி அறுத்து தேவையாகிய பாஞ்சாலியை கரம் பிடித்தோம்.
பாஞ்சாலிய திருமணம் செய்தீங்க.
ஆமா, அப்படி கரம் பிடித்து
பிடித்து
இந்திரபிரசம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டை ஏற்படுத்தினோம்.
ஏற்படுத்தி ஏற்படுத்தி வீதி வீடு, காட்டலாம் அழுத்தி
ஒரு நாட்டை ஏற்படுத்தி 86,000 வீதி, 86,000 வீடு, ஒரு ஈச்சங்காட்டை எங்களுக்கு காட்டினான். அந்த ஈச்சங்காட்டை அழித்து இந்திரபிரசம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டை ஏற்படுத்தினோம்.
ஏற்பாடு செய்து வாவ் ஆஹா
ஆமா, டேய், கண்ணாடி மாளிகை. ஆமா, அந்த கண்ணாடி மாளிகையில நாங்கள் மட்டும்தான் விவரமா செல்ல முடியும்.
செல்ல முடியும்,
புதியதா யாராவது வந்து அங்க போக முடியாது.
போக முடியாது.
அப்பேற்பட்ட ஒரு மாளிகை ஏற்படுத்தி துரியோதனாதிகளை அழைத்து
பேசாத பேசாத, செருவு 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 பேசுறீங்க, மூளைக்கு மூளை அப்புறம் பண்றாருப்பா.
என் பெரியப்பா பிள்ளையா விளங்கி வரக்கூடிய துரியோதனாதிகளை அழைத்து விழாவை கழித்து இந்திரபிரசத்துல குடிபுற செய்தோம்.
ஐயோ அடுத்து செய்தோம்.
அப்படி குடிபுற செய்யும் பொழுது நேற்றைய தினத்துல ஒரு தவறு நேர்ந்து விட்டதப்பா.
செய்யும் போது என்ன தவறு நடந்து போச்சு?
என் தேவியா விளங்கி வரக்கூடிய பாஞ்சாலி அவன் வாயை சும்மா வச்சுன்னு இருந்தாத ஒரு விவரம் இல்லாத ஒரு வார்த்தை பேசிட்டான்.
அதான் சொல்லுவாங்க, வசனமே சொல்லுவாங்க ஐயா, பெண் புத்தியோ பின் புத்தி, நாளை என்ன வரும், முன்ன என்ன வரும், பின்ன என்ன வரும் தெரியாது, முன்ன பின்ன ஒண்ணு தெரியாது. அதெல்லாம் ஒண்ணு கொடுத்து வாயை கொடுத்து ரெண்டு செம்மர வாங்கி கட்டினாதான் அப்புறமா அது திருந்தும்.
என் பெரியப்பா பிள்ளையா விளங்கி வரக்கூடிய 100 பிள்ளைகளும் அந்த மாளிகையில குடிபுற செய்தோமே. நான் விழா வைத்து அந்த மாளிகையில குடிபுற செய்த உடனே 100 பேர்களும் சால சாலையா வரிசை வரிசையா வந்தார்கள்.
செய்த உடனே சால சால சாலையா வரிசை வரிசையா வராங்க.
அனைவரும் உயர்ந்த வாயிற்படி தாழ்ந்ததாகவும் தாழ்ந்த வாயிற்படி உயர்ந்ததாக இருந்தபடியால் அவர் கண்டு சரியா தெரியல.
என்னுடைய கண்ணு தெரியாது.
உன்ன மாதிரி வச்சுக்க.
ஆமா, என்ன போல நல்லா கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாதான் தடை பண்ணிக்கிறோம். பாப்பா கிட்ட சொல்லி ரெடி பண்ணு. சும்மா
மரியாதை.
கம்யூனிட்டி பையன் அந்த கம்யூனிட்டி சரி கேட்கப்படுறது சும்மா இருக்காதுன்றாங்களா?
இல்ல ஒண்ணு பேர் கணு தேவையான சிரிப்புட்டாங்களா?
கேட்கப்படுறது தீனி விடுவாங்களா? இந்த வவுக்கு இங்க இருந்தாலும் சிரிப்பாங்க வந்து நீ வவு காலத்தால் வாய்
அப்படி கண்டறியாத காரணத்தினால் உயர்ந்த வாயிற்படி தாழ்ந்ததாகவும் தாழ்ந்த வாயிற்படி
ஆஹா
முடி நடந்துட போறா.
உயர்ந்ததாகவும் இருந்த உடனே அனைவரும் திடீர் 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 என்று சாய்ந்தார்.
ஆ ஆஹா சாய்தார் ஆஹா ஆ
ஆமா, அப்ப என்னுடைய மனைவி பாஞ்சாலியாகப்பட்டவள் என்ன செய்தார்?
என்ன செய்தாங்களோ
குனிந்து வரப்படாதா குருடன் மகனே என்று கேட்டுவிட்டார்.
கேட்டு விட்டா ஒரே ஒரு வார்த்தை தான் அந்த அம்மா கேட்டுட்டாங்க.
அவன் ஒரு குழந்தனார் முறையில கேட்டுட்டான்.
அதான் குழந்தையாரு வர மச்சனம் வர
ஒரு குழந்தனார் முறையில கேட்டுட்டான்.
கேட்டுட்டாரு.
ஆனா என் தம்பி துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தாரோ
அவனுடைய முகத்தை பார்க்கும் பொழுதே நான் அப்பவே கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன கண்டுபிடிச்ச?
டேய், அவன் முகமெல்லாம் சோர்ந்து விட்டது.
சோதி விட்டதை
இப்பேற்பட்ட சபையிலே நம் தம்பி முன்னால அசிங்கப்படுத்தி விட்டான் என்று அவன் மனதிலே கருதி அவன் ஏதோ அவன் மனதிலே ஒரு சூழ்ச்சி எண்ணத்தை வைத்துக் கொண்டு அவன் புறப்பட்டு விட்டான்.
கருதி புறப்பட்டு விட்டான் தம்பி துரியோதனன் அப்படின்னு
சாப்பாடு சாப்பிட்டு போறான்னு அவன் சாதம் கூட
சாப்பிடவே இல்லை.
அப்படியே ஒரு கோபத்தோட போயிட்டான்.
ஏமா
சரி, மறுபடியும் என்ன சூதுகள் செய்வானோ என்ற மனக்கருத்து எனக்கு அதிகமா இருக்குது.
இருக்குது இருக்குது.
என்னுடைய மனமெல்லாம் இன்னைக்கு ஒரு வேதனையாக இருக்கிறது.
எதை நடந்த போதிலும் அதோ செவனேடு படுத்து தூங்குறாரு பத்தியா, மேல பாம்பு மேல அவரு பார்த்து ஒரு மேல வருவார் பாப்பாரு.
டேய், இவ்வளவு நாள் இல்லாத இன்று மட்டும் என்னுடைய மனம் இருக்கிறது.
இருக்கு.
என்னுடைய மனம், என்னுடைய உடல் அனைத்தும் கை சோர்ந்து மெய் சோர்ந்து என் உடல் எல்லாம் கண்கள் எல்லாம் சோர்ந்து என்னவோ எனக்கு நடப்பது போல் எனக்கு தெரிகிறது.
ஐயோ பாவம்.
நான் எதையோ பறிகொடுத்தது போல் எனக்கு தெரியுது. நான் எதையோ பறிகொடுத்தது போல் என்று மட்டும் எனக்கு தெரியுது. ஆனா எது நடந்தாலும் நடக்கட்டது நாராயணன் செயல்.
செய்யுள்.
அந்த புறத்தில் என்னுடைய மனைவி பாஞ்சாலி இருப்பார். நான் பாஞ்சாலி அழைத்ததாக சீக்கிரம்
இன்ன வர பாஞ்சாலி அம்மன்.